அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராக விளங்கும் kannappa nayanar Thinnan என்ற பெயருடன் தென் தமிழகத்தில் பிறந்தார். வேட்டுவர் சமூகத்தைச் சேர்ந்த இவர் சிறு வயதிலிருந்தே காடுகளில் வேட்டையாடி வந்தார். ஒரு நாள் திண்ணன் காடு வழியாக சென்று கொண்டிருந்த போது ஒரு பழைய சிவலிங்கத்தை பார்த்தார். அது ஒரு சிறிய கோயிலில் இருந்தது. அங்கு பூ, தீபம் எதுவும் இல்லாமல் வெறுமையாக இருந்தது. திண்ணனுக்கு அந்த சிவலிங்கம் மீது அன்பு பெருகியது. அவர் தனது பாசத்துடன் வனத்தில் கிடைக்கும் வண்டல் பூ, சிறு பழங்கள், தன்னால் சமைக்கப்பட்ட இறைச்சி ஆகியவற்றை ஈசனுக்கு படைத்து வழிபடத் தொடங்கினார். திண்ணனின் பக்தி ஆன்மீக விதிகளுக்கேற்ப இல்லை என்றாலும் அவரது உணர்ச்சி ஈசனை ஈர்த்தது. சில நாட்களுக்குப் பிறகு சிவலிங்கத்தின் ஒரு கண் ரத்தம் வடிக்கத் தொடங்கியது. திண்ணன் அதை பார்த்ததும் தானாகவே தன் ஒரு கண்ணை எடுத்து ஈசனின் கண்ணுக்கு பதிலாக வைத்தார். அதற்குப் பிறகு சிவலிங்கத்தின் இன்னொரு கண்ணிலும் ரத்தம் ஒழுகத் தொடங்கியது. திண்ணன் தயங்காமல் தன் இரண்டாவது கண்ணையும் கொடுக்க தயாரானார். ஆனால் கண்கள் இரண்டும் இழந்துவிடும் நிலை வந்ததால், ஐயா, இப்போது எனக்கு கண்கள் இல்லை. இரண்டாவது கண்ணை எங்கு வைக்க வேண்டும் என்று தெரியாமல் இருக்கிறேன். தயவு செய்து நீயே எனக்கு காட்ட வேண்டும் என்று கூறி தனது காலை சிவலிங்கத்தின் மேல் வைத்தார். அந்த நெஞ்சை உருக்கும் நிமிடத்தில் சிவபெருமான் அருளுடன் தோன்றி, திண்ணனே, உன் பக்தி எனக்கு எல்லாவற்றிலும் மேலானது. தன்னை முழுமையாக அர்ப்பணித்த நிஜ பக்தன் நீதான் என ஆசீர்வதித்தார். அவ்வாறு திண்ணன் kannappa nayanar என போற்றப்பட்டார். திருச்சிற்றம்பலம்.